Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நாம இந்த வீடியோல பூனைகளை பற்றி மக்களிடையே இருக்கும் எட்டு மூட நம்பிக்கைகள் என்னென்ன, எதனால இந்த மூட நம்பிக்கைகளை மக்கள் வச்சிருக்காங்க, ஆனா உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு தான் பார்க்க போறோம். சரி வாங்க இப்ப ஸ்ட்ரெயிட்டா வீடியோக்குள்ள போகலாம். முதல் மூட நம்பிக்கை, பூனை நாம வெளியே போகக்குள்ள குறுக்கே போச்சுன்னா நாம போற காரியத்துல தடங்கள் ஏற்படும், நல்லது இல்லை அப்படின்னு சொல்றத பழங்காலத்துல இருந்தே வழக்கமா வச்சிருக்காங்க. பாவம் பூனை அது பாட்டுக்கு போகுது, நாம போகக்குள்ள அது குறுக்கே போறது அதனோட தப்பா போயிருச்சு. ஆனா பூனைங்க நாம போகக்குள்ள குறுக்கே போனாலும் சரி நெடுக்கே போனாலும் சரி நாமளும் அது கூடவே போகலாம், அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த கட்டுக்கதைய ஏன் கிளப்பி விட்டுருக்காங்கன்னு இப்ப பார்க்கலாம். பழங்காலத்துல இரவு நேர பயணம் போகக்குள்ள காட்டு வழியா குதிரை வண்டியிலோ அல்லது மாட்டு வண்டியிலோ போவாங்க. அப்ப அங்க காட்டு விலங்குகள் இருக்கும். ஆனா அங்க காட்டு பூனைகளும் இருக்கும். காட்டு பூனைகள் குறுக்கே வரும், அதனோட கண்கள் கிளார் அடிக்கும். பூனைக்கு மட்டும் அப்படி இல்லாம வேறு காட்டு விலங்குகளுக்கும், அதாவது புலி, சிங்கம், சிறுத்தை போன்றவற்றிற்கும் இந்த மாதிரி கிளார் அடிக்கும். இரவு நேரம் அப்படிங்கறதுனால மாட்டிற்கோ குதிரைக்கோ அது பூனைதான் எப்படின்னு தெரியாது. வேறு பெரிய காட்டு விலங்குகள் தான் முன்னால வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது தறிகெட்டு இங்கேயும் அங்கேயும் ஓடும். அந்த நேரத்துல ஓட்டுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குதிரை மற்றும் மாடுகளுக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுத்து தண்ணி எல்லாம் கொடுத்து இவங்களும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் வண்டிகளை ஓட்டிட்டு போவாங்களாம். அதை நம்ம மக்கள் திரிச்சி திரிச்சி பேசி கடைசியில பூனை மேல பழிய போட்டுட்டாங்க. பூனை குறுக்கே வர்றதுனால தான் நம்ம கெட்ட சகுனம், நம்ம இருந்து உக்காந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இரண்டாவது மூட நம்பிக்கை என்னன்னா, கருப்பு பூனைங்க ரொம்ப கெட்டவை, அதை பார்த்தா நமக்கு நல்லதே இல்லை அப்படின்னு புரளிய கிளப்பி வச்சது. இந்த மாதிரி புரளிய அதிகம் நம்புறவங்க அமெரிக்காக்காரங்க தான். ஆனா பல நாடுகள்ல, அதாவது Japan, Germany, Scotland, Thailand, Italy, ஏன் நம்ம இந்தியாவில் கூட கருப்பு பூனைகளை அதிர்ஷ்டத்தின் மறு உருவமாக தான் பார்க்கறாங்க. அதை வளர்க்கறதுனால துஷ்ட சக்திகள் ஓடிவிடும், வீட்டிற்கு செல்வம் சேரும் அப்படின்னு நம்புறாங்க. மூன்றாவது மூட நம்பிக்கை, பூனைகளுக்கு ஒன்பது வாழ்க்கை இருக்குதுன்னு நம்புறது. அது எதுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்களோ தெரியாது. பழங்கால எகிப்து மக்கள் இதை தெய்வமா வணங்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு ஒன்பது வாழ்க்கை இருக்குதுன்னு சொல்றாங்க. அதாவது அவங்க அப்படி சொல்ல காரணம், ரொம்ப ஹைட்ல இருந்து பூனை விழுந்தாலும் பிழைச்சிக்குது, அதே மாதிரி வாகனங்கள் அது மேல மோதிட்டாலும் அவை தப்பிச்சு ஓடிருது. மேலும் பல சிக்கலான சந்தர்ப்பங்கள்லேயும் அவை உயிர் பிழைச்சிக்குது.
இதெல்லாம் எங்க போய் சொல்றதுன்னே தெரியல. இந்த மாதிரி காரணத்துக்கோசரம் அதுக்கு ஒம்பது வாழ்க்கை இருக்குதுன்னு சொல்றாங்க. பூனையும் ஒரு தடவை தான் பிறக்குது, ஒரு தடவை தான் சாகுது, மற்ற உயிர்களை போல. கதை கட்டுறவங்க கதை கட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. நான்காவது மூட நம்பிக்கை, பூனைகள் எப்பவுமே தனிமையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவை மனிதர்களை கண்டுக்கிறதே இல்லை, மிகவும் சுயநலம் கொண்டவை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பூனைங்க சில சமயம் அப்படி இருக்கலாம். அதுக்கு காரணம் ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி, மெடிக்கல் இஷ்யூஸ் போன்றவை இருக்கலாம். பூனைகள் மனிதர்களோட நட்பாக இருக்கும். அதை வளர்க்குறவங்க கிட்ட தூங்க விரும்பும், அவர்களின் கால்களை உரசும், ஸ்லோவா அவங்கள பார்த்து கண்களை சிமிட்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஐந்தாவது மூட நம்பிக்கை, பூனை அப்படின்னாலே பால் தான் குடிக்கும், வேற எதுவுமே சாப்பிடாது அப்படின்னு சொல்றது. ஆனா உண்மை என்னன்னா பல பூனைகளுக்கு பாலே பிடிக்கிறது இல்லை. முக்கியமா பால் அலர்ஜி இருக்கிற பூனைகள் கூட இருக்குதுங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஆறாவது மூட நம்பிக்கை, பூனைகளுக்கு கலர்ஸ் எல்லாம் சரியா தெரியாது, அவை நிற குருடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரியறது. பூனைகளுக்கு எல்லா கலர்ஸும் நல்லா தெரியும். ப்ளூ கலரும் வயலட் கலரும் எல்லா கலர்ஸை விட ரொம்ப கிளியரா பூனைகளுக்கு தெரியும். ஏழாவது மூட நம்பிக்கை, பூனைகளுக்கு தண்ணீரை கண்டாலே பயம் அப்படின்னு கிளப்பி வச்சிருக்கிறது. உண்மை என்னன்னா பூனைங்களுக்கு முதன் முதலா தண்ணியை பார்க்கக்குள்ள கொஞ்சம் தயக்கம் இருக்கும். ஆனா அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை பழக்கக்குள்ள அது ஸ்விம்மிங் பண்ற அளவுக்கு கூட தயாராகிரும். தண்ணியை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிரும். அதே போல நாம குளிக்க வச்சாலும் முதல்ல கத்தும் பூனைங்க கொஞ்சம் கொஞ்சமா பழகிட்டு இந்த புழுக்கத்துல கொஞ்சம் குளிக்க வச்சா கூட பரவாயில்லை அப்படிங்கிற நிலைக்கு வந்துடும். எட்டாவது மூட நம்பிக்கை, பூனைகளை நாம பழக்கவே முடியாது அப்படிங்கிறது. ஆனா பூனைகளை கூட நாம நல்லா பழக்கலாம். ஹை ஃபைவ் கொடுக்கறது, சிட்டுன்னு சொல்லி அதை உட்கார வைக்கிறது, நம்ம கூட விளையாட வைக்கிறது, டாய்லெட் போக பழக்கி விடுவது போன்றவையெல்லாம் இதுல அடங்கும். என்ன வியூவர்ஸ், பூனைகளை பற்றி மக்கள் வைத்துள்ள இந்த மூட நம்பிக்கைகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கேட் லவர்ஸான உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.